Hi friends, welcome to Harini Baby channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு Fireless cooking recipes தான் பார்க்க போறோம். நான் இன்னைக்கு செய்ய போறது கேரட் அவல் லட்டு. இந்த லட்டுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். கேரட் 3, அவல் ஒரு டம்ளர். நான் இந்த டம்ளரிட்டி தான் இந்த அவலை அளந்து வச்சிருக்கேன். நாட்டு சர்க்கரை ஒரு டம்ளர், தேங்காய் துருவல் அரை டம்ளர், முந்திரி பருப்பு காய்ந்த திராட்சை தேவையான அளவு, ஏலக்காய் தூள், பச்சை கற்பூரம், உப்பு சிறிது. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். முதல்ல ஒரு கேரட் எடுத்து நல்லா கழுவிட்டு தோல் சீவிக்கலாம். தோல் சீவன கேரட்டை இப்போ துருவிக்கலாம். கேரட்டை ரொம்ப நைஸாக துருவிக்கியாச்சு. அடுத்தது அவல் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். ரொம்பவும் மாவு மாதிரி அரைச்சிடாம கொர கொரப்பா பொடி பண்ணிக்கிட்டா போதும். இப்போ ஒரு பவுலில் துருவி வச்சிருக்கிற கேரட் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல், நான் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். நான் அந்த கப்பில் தேவையான அளவு போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் ஒரு 5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அவல், முந்திரியை ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க. அடுத்தது தேவையான அளவு காய்ந்த திராட்சை, ஏலக்காய் 2 ஏலக்காயை இப்படி தூள் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். பச்சை கற்பூரம் ஒரு பிஞ்ச். அடுத்தது உப்பு 2 பிஞ்ச் சேர்த்துக்கலாம். கேரட்லையும் சர்க்கரையிலையும் இருக்கிற ஈரப்பதத்தை அப்சர்வ் பண்ணுறதுக்கு தான் அவலை சேர்த்துக்கிறோம். அதனால லட்டு பிடிக்கிற பதத்துக்கு தேவையான அளவு அது அவல் சேர்த்துக்கலாம். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை லட்டு மாதிரி அழகாக உருண்டை பிடிச்சிக்கலாம்.
அவ்வளோதான், ரொம்பவும் ஹெல்த்தியான கேரட் அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்க வீட்டு குழந்தைங்களுக்கு இந்த லட்டை செஞ்சு கொடுங்க. 2 இயர்ஸ்க்கு முன்னாடி பேரண்ட்ஸ்க்கான குக்கிங் காம்படிஷன் வந்து எங்களோட ஸ்கூல்ல நடந்துச்சு. அதில் அம்மா கலந்துக்கிட்டு 3 டிஷ் பண்ணாங்க. அதில் ஒரு டிஷ் தான் இந்த கேரட் அவல் லட்டு. அந்த பிக்சர் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க.
Fireless cooking காம்படிஷனில் எடுத்த ஃபோட்டோ தான் இது. இதில் இருக்கிற கேரட் அவல் லட்டு தான் நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். அவல் இட்லி, மஞ்சள் பூசணிக்காய் பாயசம் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்.
இன்னும் நிறைய ஃபைர்லெஸ் குக்கிங் ரெசிபீஸை நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். Thanks for வாட்சிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.